யாரை தெரிந்து கொண்டார் பைத்தியங்களை யாரு இதுதான் பைத்தியம் மாதிரி பேசிக்கும் போது இது தேவன் எதற்காக தெரிந்து கொண்டார் என்று சொல்லுகின்ற வழியில இல்லாதவர்களை தெரிந்து கொண்டாராம் பவுன் சொல்லுகின்ற வழியில ஆபிரகாமை குறித்து பேசிக் கொண்டு வருகிறார் ஆபிரகாமுடைய வாழ்க்கை குறித்து பேசுகின்ற வழியில ஆபிரகாம் அந்த தேவனுக்கு ஒரு பெயர் வைத்தானா தேவனாய் கர்த்தருக்கு ஆபிரகாம் என்ன பெயர் வைத்தானா இருக்கிறவர்களாக அழைக்கிற தேவன் நம்முடைய தேவன் யார் பேர் வச்சது பவுல் சொல்லுகின்றார் பவுல் என்ன சொல்லுகிறார் ஆபிரகாம் தேவனுக்கு என்ன பெயர் வைத்தான் இல்லாதவைகளை இருக்கிறவர்களாக அழைக்கிற தேவன் ஆபிரகாம் என்ன இல்லை இந்த பவுல் சொல்லுகிறார் ஆபரகாம் இல்லாதவளை இருக்கிறவர்களாக அழைக்கும்படியாக அவருக்கு பெயர் வைத்தார் என்று சொல்லி எந்த சூழ்நிலை பெயர் வைத்தார் என்று வாசிப்போம் ஆதி ஆகமும் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் ஜெனிசிஸ் சாப்டர் பிப்டீன் வார்டு நம்பர் ஃபைவ் அவைகள் எந்த சொல்லி உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றால் நட்சத்திரங்களை என்ன கூடுமானால் என்ன என்று சொல்லுகிற அப்போ அவனுடைய வாழ்க்கையிலே பிள்ளை இல்லை ஆனால் கர்த்தர் அவனை வீட்டை விட்டு தனியே அழைத்து வந்து அவனுடைய செல்வங்களை விட்டு தனியே அழைத்து வந்து அவன் வெளியே கொண்டு வருவது மாத்திரமல்ல வானத்தை அண்ணாந்து பார்க்க முடியாத சொல்லி என்ன சொல்கிறார் வானத்து நட்சத்திரங்களை போல சந்ததி இருக்கும் என்று சொல்லுகிறார் இதை போல நட்சத்திரங்களை போல இருக்கும் என்றார் அப்போ இந்த நட்சத்திரங்களை இவன் யாதாக பார்க்க வேண்டும் தன்னுடைய பிள்ளையாக பார்க்க வேண்டும் பிள்ளைகளாக பார்க்க வேண்டும் தனக்கு பிள்ளை இல்லை இல்லாத சூழ்நிலை கருத்து சொல்றாரு நட்சத்திரங்களை எண்ணுன்ற ஒரு மனுஷன் எவ்வளவு நட்சத்திரங்களை எண்ண முடியும் தெரியுங்களா சிக்ஸ் தௌசண்ட் ஆறாயிரம் நட்சத்திரங்களை அவர்களுடைய வாழ்க்கையிலே அவன் என்ன செய்கிறான் வெளியே வந்த உடனே அவன் வானத்தை அண்ணாந்து பார்க்கின்ற வேலையில அங்கு மேலே பாக்குறான் ஒரே ஒரு ஸ்டார் அவன் கண்டித்திருது நார்த் ஸ்டார் என்று சொல்லுவார்கள் நார்த் ஸ்டார் என்று சொல்லுவார்கள் அதிகாலையில ரெண்டரை மணி மூணு மணிக்கு வரும் அந்த நட்சத்திரத்தை பார்த்து சரி ஒருவேளை நமக்கு ஒரு பிள்ளை பிறக்கலாம் ஏன்னா நமக்கு என்ன ஆச்சுங்க வயசாகி போச்சு என்னாச்சு அந்த பிள்ளைக்கு பேர் வைக்கிறார் ஆபுடைய மகன் பேர் என்ன ஈசாக்கு அந்த விசுவாசம் கொஞ்சம் வருது ஒரு சிரிப்பு சிரிக்கிறார் கொஞ்சம் அப்படி தள்ளி பார்த்தீங்கன்னா அந்த ட்வின் ஸ்டார் சொல்லுவாங்க என்ன சொல்லுவாங்க ட்வின் ஸ்டார் அந்த பக்கம் ரெண்டு இந்த பக்கம் ரெண்டு இருக்கும் அவனுடைய பார்வை அலை மோதுகிறது ஓஹோ இவனுக்கு ரெண்டு பிள்ளை பிறக்குமா யாருக்கு ஈசாக்கு எத்தனை பிள்ளை பிறகுது யார் யார் பேருண்ணா ஏசா உடனே பேர் ஏசா யாருக்கு சிரிப்பில ஆகி போச்சுங்க கொஞ்சம் ஜாஸ்தி ஆகி போயிடுச்சு கிழவனுக்கு மறுபடியும் பார்க்குறான் அந்த பக்கம் பார்த்தா த த கார்டன் கார்டன் சிட்டி என்று சொல்லுவார்கள் பஞ்ச் பஞ்ச் ஆஃப் ஆஃப் ஸ்டார்ஸ் ஸ்டார்ஸ் பனிரெண்டு பனிரெண்டு இருக்கும் இருக்கும் வானத்தில் போய் போய் எண்ணி நைட்டில் அப்போ மறுபடியும் யோசித்து சிரிக்கிறான் பிரபுக்கள் கோத்திரங்கள் பனிரண்டு கோத்திரும் ஒருத்தனுக்கு கோத்திரமோ ஒருத்தனுக்கு பிரபுக்களும் பிறப்பார்கள் என்று சொல்லி விசுவாசம் கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்குள்ளாக வளர ஆரம்பித்தது தேவனுடைய பிள்ளைகளே எனவே அவனுக்கு பெயர் ஆஃப் விசுவாசிகளின் தகப்பன் என்கிற பெயர் ஏற்பட்டது பிள்ளைகள்